டோங்கரே மகாராஜன் ஒரு பெரிய மகா, ராமச்சந்திர சாஸ்திரி டோங்கரேன்னு இப்போ பகவான்கிட்ட போய் சேர்ந்துட்டார். அவர் பாகவதத்தை ரொம்ப ஆச்சரியமா அனுபவிச்சிருக்கார். அவருக்கு மராட்டி தான் அவருக்கு மாதிரு பாஷை. ஆனால் குஜராத்திலையும் ஹிந்திலையும் நிறைய சொல்லியிருக்கார். நான் காலேஜில் படிக்கிற போது பார்த்துருக்கேன் அவரை. அப்புறம் இங்கே மெட்ராஸுக்கு வந்தப்பறம் மட்டும் நேரம் தரிசனம் பண்ணிருக்கேன். அவர் பாகவதம் பண்ணாருன்னா ஆயிரக்கணக்காக கார் நிற்கும். மனுஷா ஆயிரக்கணக்கு அது லட்சக்கணக்காக போகும். கார் மாத்திரம் ஓப்பன் கிரவுண்டு 1000 கார் நிறுத்த முடியாது இருந்தாலும் அவரை கூப்பிட முடியும். அவ்வளவு கூட்டம் வரும், அவ்வளவு பேர். ஒரு காத்தால 9லேருந்து 12 மட்டும் பிரவச்சனம் பண்ணுவார். மத்தியானம் 3லேருந்து 6, சாயங்காலம் 6 மணிக்கு ஆர்த்தி எடுக்கிறதுக்கு 1000 பேர் காத்துட்டு இருப்பா. அந்த கைங்கரியம் பண்றதுக்கு நமக்கு பாக்கியம் கிடைக்குமான்னு ரொம்ப பரம வைராக்கிய பரமா இருந்த ஒரு மகான். அவ உபன்யாசம் பண்ண விஷயத்தெல்லாம் ஒரு தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி புஸ்தகமா போட்டு நான் காலேஜில் படிக்கிறது முதல்ல அந்த புஸ்தகத்தை படித்தேன். அவ டோங்கரே மகாராஜ் ரொம்ப அழகா ஒரு கதை சொல்ற. கிருஷ்ணனை அழைச்சின்னு வா அப்படின்னு அக்ரூருக்கு உத்தரவு போட்டு விட்டான் கம்சன். ஆமாமா, தலையில இருக்கக்கூடிய விதியை யாரும் மாற்ற முடியும்? கிருஷ்ணன் தான் இவனுக்கு மிருத்யு மிருத்யுன்னு தெரிஞ்சா ஒருத்தன் அழைச்சின்னு சொல்லுவானா? வியாசருக்கு ஒரு சிஷ்யன் வருவான், தாசன்னு பேரு. இது டோங்கரே மகாராஜ் சொல்லிருக்க ஒரு கதை. தாசனுக்கு ஒரு நாளைக்கு தோணுது, பெரிய மகானா நம்ம குரு அடைஞ்சிருக்கோம், அவர்கிட்ட போய் நமஸ்காரம் பண்ணி, நீங்க பெரிய ஞானியா இருக்கே, எனக்கு எப்ப மிருத்யு வரும்னு கொஞ்சம் சொல்லுங்கடா அப்படின்னா. இது தேவையில்லாத விஷயம், எப்போ வேணா வரட்டும், நம்ம இருக்கிற மட்டும் நல்லா நடந்துட்டு போவோமே, இது நமக்கெல்லாம் ஒரு பாடம். அவர் வியாசர் சொன்ன, நான் சொல்ல முடியாது, யமதர்மராஜா தான் தீர்மானம் பண்ணணும், உனக்கு எப்ப மிருத்யு வரணுங்கிறது அவன் தான், அவங்க கையில இருக்கு. அவர் பெரிய ரிஷிங்கிறதுனால யமலோகத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டார் சிஷ்யனை. யமன் சொன்னா, நான் ஓவரால் அத்தாரிட்டி தான், கோடிக்கணக்கான ஜீவர்கள் ஒவ்வொருத்தருக்கும் எப்ப கடைசி நிமிஷம் எழுதியிருக்குங்கிறது நான் டீட்டெயில்ஸ் தான் இந்த நித்தி கிட்டியில் நான் பிரவேசம் பண்ண முடியுமா? எனக்கு ஒரு கணக்கு பிள்ளை இருக்க, அவரை சித்திரகுப்தனை கூப்பிட்டு கேட்கிறேன். சித்திரகுப்தனை கூப்பிட்டு கேட்டா அவர் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஷீட் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கார். இவனுடைய கணக்கு இருக்கிற போது அந்த காலத்துலலாம் கம்ப்யூட்டர் வரதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான கஸ்டமராக இருப்பார் பேங்க்கில். அவருக்கு ஏதோ கொஞ்சம் பேலன்ஸ் இருக்க செக்கை இஷ்யூ பண்ணிட்டார். அவரை அவமானப்படுத்தப்படாது, ரிட்டர்ன் பண்ணப்படாது, அப்புறம் கட்டுடுவார், பணம் கட்டுடுவார் நம்பிக்கை இருக்கு. என்ன பண்ணுறது, ரெஃபர் டு மேனேஜர்னு எழுதி வச்சிருக்கோம் அந்த போலியோல. ரெஃபர் டு மேனேஜர், மேனேஜர் கேட்காம நீ மட்டும் செக்கை ரிட்டர்ன் பண்ணாதேன்னு அர்த்தம். அந்த மாதிரி ரெஃபர் டு பிரம்மதேவா அப்படின்னு எழுதி வச்சிருக்கு இந்த தாசனுங்கிற இவனுடைய போலியோல. சித்திரகுப்தன் கணக்கு ஏற்ற பரட்டி பார்த்தா ரெஃபர் டு பிரம்மதேவான்னு இருக்கு. உடனே இப்படி இருக்குன்னு சொன்னான் சித்திரகுப்தன். சரி, பிரம்மதேவன் போவோம். வியாசர், தாசன், யமதர்மராஜா, சித்திரகுப்தன் 4 பேரும் பிரம்மாட்ட போனான்.
இதில் 4 பேரையும் பார்த்த உடனே பிரம்மாவுக்கு ரொம்ப கவலை வந்துடுச்சு. எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சேனோ நடந்து போயிடுச்சே. இவன் ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்கான் தாசன், ஆனா ஜென்மாந்தரியமான கர்மா அல்பாயுசா போட்டிருக்கு. இந்த அல்பாயுசா அவாய்ட் பண்றதுக்காக நான் ஒரு கண்டிஷன் போட்டேன். யமனும் சித்திரகுப்தனும் வியாசரும் தாசனும் 4 பேரும் சேர்ந்து எங்கிட்ட எப்ப வராடோ அப்பதான் எனக்கு மிருத்யுன்னு இல்லையா. அது மீறி வந்துட்டானே, இவ வரமாட்டான்னு நினைச்சேன், அது வந்துட்டாளே. மிருத்யு வரக்கூடிய காலம் வந்தா நடக்கக்கூடாத விஷயங்கள் கூட நடக்க முடியாது.